Guys, Madras Talkies, Rajkamal Films International and Red Giant இவங்க மூணு பேர் சேர்ந்து தயாரித்த படம் தான் பார்த்தீங்கன்னா thuglifemoviepdate. So இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரு, நம்ம மணிரத்னம் அவர்கள் டேரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிம்ஸை பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா வெறி ஏறிடுச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாராக இருக்கட்டும், எஸ்டிஆராக இருக்கட்டும், த்ரிஷா மேம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த படத்தில் கமிட் ஆகி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் 5 ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி டீம் முடிவு பண்ணி அந்த ஒரு கிளிம்ஸையும் ரிலீஸ் பண்ணாங்க. கிளிம்ஸை பார்த்துட்டு படம் எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெறித்தனத்தை வந்து காட்டியிருந்தார் மணிரத்னம் அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தில் ஒவ்வொரு சினிமோட்டோகிராஃபி ஷாட்டும் சரி, ஒவ்வொரு விஷுவல்ஸும் சரி பயங்கரமாக இருக்குது. படத்தோட கண்டென்ட்டும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பாக மணிரத்னம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் பொட்டன்ஷியல் இருக்க ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு, ஏன் இந்தியன் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டேரக்டர். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவர் படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thuglifemovie படத்துலேருந்து ஜிங்கு சக்கா அப்படின்னு ஒரு சாங் வந்துச்சு. ஸோ அந்த சாங் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு செலிப்ரேஷன் மோடு சாங்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நடக்கக்கூடிய ஒரு சாங்கு. சாங்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார் கேஸ்ட்டை வச்சு நிறைய ஒரு டீமே வச்சு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் வந்து எஃபர்ட்டை போட்டு அந்த சாங் ரெடி பண்ணியிருக்காரு. சாங்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்கு. நம்ம ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா தெரிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா மூமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கில் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கலர்ஃபுல்லான அவுட்புட்டை கொண்டு வந்திருக்காரு இந்த ஜிங்கு சக்கா சாங்லேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாங் கேட்டு செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த சாங்கை வந்து நிறைய பேர் கேட்டுட்டு பாட்டர் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து நம்ம தலைவர் superstarrajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா பாட்டை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நம்ம கமல் சாருக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக விஷ் பண்ணியிருக்காராமா. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா thuglifemovie படத்துல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சாங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்து போஸ்டர்ஸு, அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கோம். ஏன்னா படத்தோட ரிலீஸ் வந்து மே 5 பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு மாசான ஒரு ஈவெண்ட்டே எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து thuglifemovie படத்துலேருந்து என்ன அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.